வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள் விதைப்பு, பூச்சி விரட்டடித்தல், உலர்த்துதல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 26 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கிடைக்கப்பட்ட தகவலின்படியில் நீலகிரி மாவட்டத்தில் நேற்றைக்கு அதிகபட்சமாக 38 சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கு. ஆனால் அதை விட்டுட்டோம் சொல்ல, தாமதமாக கிடைத்த தகவல்னால. இன்றைக்கும் அதே போல் பொழிந்திருக்கும். கிடைக்கப்பட்டபடி பந்தலூரில் 15 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நடுவட்டத்திலையும் 16 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இன்னும் நீலகிரி மாவட்டத்தில் செருமுள்ளி எல்லாம் 9 சென்டிமீட்டரு, சோலூர் 9 சென்டிமீட்டரு, ஓவேலி 11 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் நிறைய இடங்களில் நிறைய மழை, 8, 9, 10, 11, 15 மழை. இன்றைக்கும் 25-30 சென்டிமீட்டர் சில இடங்களில் பதிவாயிருக்கும். தகவல் கிடைத்ததுன்னு அறிவிக்கிறேன். அதே போல் வால்பாறையிலையும் 9 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு வால்பாறையில். ஆனால் சின்ன கலரில் இதை விட கூடுதலாக இருக்கும். அது என்ன தகவல் கிடைக்கல, தகவல் தொடர்பு இணைப்பில் இணைக்க முடியவில்லை, இணைப்பில் கிடைக்கவில்லை. அடுத்தபடியாக நேற்றைக்கு இந்த வங்கக்கடலோரம் தூறல் கொடுத்தாலும் செங்கல்பட்டுக்கு வடக்கே வரைக்கும் மழை இருந்துச்சு. அதே போல் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் வரைக்கும் மழை இருந்துச்சு. மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் மழை, கிருஷ்ணகிரி, தருமபுரியெல்லாம் நல்லா பரவலான மழை இருந்துச்சு. ஆகவே இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பாருங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேயே விடிய விடிய மழை. உடுமலைப்பேட்டையில் 19 மில்லிமீட்டர், வரதராஜபுரம் 44 மில்லிமீட்டர், பெதப்பம்பட்டி 38 மில்லிமீட்டர், பூலான்கிணறு எனப்படும் முக்கோணம் 32 மில்லிமீட்டர், கோமங்கலம் புதூர் 44 மில்லிமீட்டர், திருமூர்த்தி 45 மில்லிமீட்டர், நல்லாறு 44 மில்லிமீட்டர், உப்பாரணை 18 மில்லிமீட்டர். அங்கேயும் பாருங்கள், உப்பாரணைங்கிறது உள்ளே இருக்குது. உப்பாரணையே 18 மில்லிமீட்டர், காங்கேயம் 3 மில்லிமீட்டர், வெள்ளக்கோயில் 1 மில்லிமீட்டர். இப்படி மழை வெள்ளக்கோயிலில் தூறல் நம்ம சொன்னதுதான். அடுத்தபடியாக இன்றைய அறுவடை விவசாயிகளுக்கான எச்சரிக்கை என்னென்னா, டெல்டா மாவட்டங்களில் நான் நேரடியாக நேற்றே சுற்றி பார்த்து வந்தேன். மிக மோசமாக சேரும் சகதியுமாக நெற்கதிர்கள்லாம் விழுந்து சிக்கி கொண்டிருக்கு. அறுவடை இயந்திரங்களை இறக்க முடியாத அளவிற்கு தண்ணீர் சேறு சகதியுமாக இருக்குது. நெல் தானியங்களுக்குள்ளார இருக்குது. இந்த சேறு தகதியெல்லாம் மூடிவிட்டது. அந்த அளவிற்கு மழைப்பொழிவு.
சரியாக வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிடாத விவசாயிகளெல்லாம் சிக்கி கொண்டார்கள். ஆனால் நல்ல முதிர்ந்த தானியங்கள் தான் கடந்த வாரமே அறுவடை செய்திருக்கலாம். நிறைய இடங்களில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. முற்றிலுமாக வைக்கோல்லாம் மீட்டெடுக்க முடியல. நீடாமங்கலம், மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியில் எல்லாமே வைக்கோல் மீட்டெடுக்க முடியவே இல்லை. அறுவடை தானியங்கள் முகமோசமாக பாதிச்சிருக்கு. ஆனால் அறுவடை செய்து கொண்டு கவலையில் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள், முடிந்தவரை மீட்டெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த தூறல் அங்கொன்றும் இங்கொன்றும் விழக்கூடிய தூறல் தான் அச்சுறுத்தி கொண்டிருக்கு, நனைத்து கொண்டிருக்கு. மீட்டெடுத்து காய வைக்க முடியாத அளவுக்கு வெயிலும் இல்லை. இதே நிலை தாங்க தொடரும். பெருசாக வெயில் இருக்காது, வெளிச்சம்தான் இருக்கும். வெயில் வந்தாலும் அது சுடாது. அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் இருக்கும். மதியம் வந்தால் கொஞ்சம் தூறல் இருக்கும் கூடுதலாக. மாலையில் இன்னும் கொஞ்சம் தூறல் விழும். அங்கொன்றும் இங்கொன்றும் மிரட்டி கொண்டே இருக்கும் வானிலை. இரவிலே அங்கங்கே மழை இருக்கும். கண்டிப்பாக வடகடலோரம் வட உள் பகுதிகளில் கிருஷ்ணகிரி, தருமபுரியிலேருந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலைக்கு வடக்கே உள்ள மாவட்டம் கடலோரம் வரைக்கும் மழை இருக்கும். அங்கங்கே மேற்கு மாவட்டங்களில் இருப்பதும் தென் மாவட்டங்களிலும் இருக்கும். கடலோரத்தில் கொஞ்சம் குறைவான தூறல் சாரலோட முடிஞ்சிடும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் 31ஆம் தேதி வரைக்கும் இதே வானிலை தான். 31ஆம் தேதி வரைக்கும் இதே வானிலை. அதற்கு பிறகு வெயில் வந்துடும். உலர்த்தலாம், அறுவடை நல்லா பண்ணலாம், பூச்சி விரட்டு அடிக்கலாம், எல்லா வேலையும் பண்ணலாம். வெயில் வந்துடும் 1ஆம் தேதியிலேருந்து. ஆனால் மாலை இரவு மழை ஆங்காங்கே திடீர் திடீரென்று மேகம் உருவாகி பொழியும் 5ஆம் தேதி வரைக்கும். ஆனால் பரப்பில் பெருசாக இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும் இடத்துல சற்று மிதமாக மிதமாக. அதான் 1ஆம் தேதியிலேருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை, அந்த கிடைக்கக்கூடிய முற்பகலில் இருக்கக்கூடிய வெயிலை பயன்படுத்தி உலர்த்துங்க, பூச்சி விரட்டடிங்க, அறுவடை பண்ணுங்க. 1ஆம் தேதிக்கு பிறகு 1ஆம் தேதியில் இருந்து 31 வரை இதே வானிலை தான். அதில் வந்து மாற்றமும் இல்லை. இது வந்து அறுவடைக்கு பொருந்தும், பூச்சி விரட்டடிப்பவர்களுக்கு பொருந்தும், உலர்த்துதலுக்கு பொருந்தும், எல்லாவற்றிற்கும் பொருந்தும், சாலை பணிக்குமே பொருந்தும். 31ஆம் தேதி வரைக்கும் இதே வானிலைன்னா நீங்கள் முயற்சி செய்யலாம் சாலை பணியெல்லாம். அதாவது திருச்சிக்கு மேற்கே தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கே போக போக தான் தூறல் என்பது வலுவாக இருக்கும்னு நினைக்கும். அதே போல் சேலத்துக்கு வடக்கே தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு மாலை வந்துவிட்டால் மழை வந்துடும். அது மிதமாக லேசாகவோ ஆங்காங்கே இருக்கும். பெரும்பாலும் தூறல் நனைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே. ஆனால் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய டெல்டா உள்ளிட்ட தென்கடலோரம் எல்லாமே அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் ஆங்காங்கே நனைக்கும், அவ்வளவுதான், பெரிய மழை இல்லை. ஆனால் திடீரென்று தெற்கு டெல்டாவிலேயோ புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டியோ 29, 30, 31ஆம் தேதி ஒரு மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. 1ஆம் தேதியிலிருந்து அந்த வாய்ப்பும் இல்லை. ஆனால் மாலை இரவில் ஆங்காங்கே இடிமழை, லேசான ஒரு இடிமழை இருக்கும். இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரம் என்பது கொஞ்சம் குறைஞ்சி மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் இல்லாமல் மேகம் வந்து தெளிவடையும். அது வெயில் கிடைக்கும். வெயில் அறுவடைக்கு ஒரு சாதகம், உலர்த்துதல் எல்லாத்துக்கும் சாதனம், சாலை போடுறதுக்கு சாதகம் அமையும். ஆனால் இப்பயும் சாதகம்தான், பெரிய மழை இல்லை. நீங்கள் அவசரமாக போடணும்னா போடலாம், கட்டிடப்பணி கட்டலாம், பில்லர் குழி தோண்டலாம். ஆனால் பில்லர் குழி மேற்கு மாவட்டங்களில் மட்டும் முடியாது.
அதே போல் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட அதாவது திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்துக்கு வடக்கே அந்த மாவட்டமும் அந்த மாவட்டத்துக்கு வடக்கே முடியாது, லேசான மிதமான மழை இருக்கும். ஆனால் கடலூருக்கு தெற்கே கடலோர மாவட்டங்களில் கொஞ்சம் குறைவான மழை தான் இருக்கும். தூறல் சாரல் தான் இருக்கும், நனைக்கும் மழை இருக்கும், பெருசாக மழை இருக்காது. பில்லர் குழி போடலாம், கட்டுமான பணி கட்டலாம், சாலை போடலாம். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் நனைக்கிற மழையெல்லாம் அவ்வப்போ இடையில இருக்கும், குறுக்கீடுகள் இருக்கும். 1ஆம் தேதியிலேருந்து ஃப்ரீ ஆகிடும். 1ஆம் தேதியிலேருந்து ஃப்ரீ ஆகிடும். 5ஆம் தேதி வரைக்கும் தான் அது. 6ஆம் தேதிக்கு அப்புறம் அடுத்த காற்று சுழற்சி உருவாகி கொஞ்சம் தீவிரமடையும். 2வது வாரத்தில் நல்ல மழை இருக்குது. மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் எல்லாமே இருக்க போகுது. சிஸ்டம் வந்து பசிபிக் பெருங்கடல்லேருந்து வந்துட்டு இருக்குது, அதனால் லேட் ஆகும் அது. ஆக அங்கே ஒரு பசிபிக் பெருங்கடலில் ஒரு சிஸ்டம் உருவாகி கொஞ்சம் ஜப்பான் பகுதியை நோக்கி, தாய்வான் பகுதியை நோக்கி திசை மாறி இருக்க காரணத்தினால அது நிறைவு, அது செயலிழந்த பிறகு காற்று சுழற்சி, காற்று எல்லாம் திசை மாறும். ஆகவே இரண்டாவது வாரத்திலேருந்து மீண்டும் தீவிரம். முதல் வாரத்தில் கொஞ்சம் வெப்பச்சலன இடிமழை தான் இருக்கும், பெரிய தீவிரம் இருக்காது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் மழை தான். இப்படி எல்லாம் புரிஞ்சிருக்கும். அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டடித்தல், செங்கல் சூளை, உப்பள பணிகளுக்கு அச்சப்பட வேண்டாம். அங்கொன்றும் இங்கொன்றும் சூழல் தான். ஆனால் வெயில் வந்து உப்பு உற்பத்தி செய்கிற அளவிற்கு பிரைட்டாக சுடுமையில் இருக்காது. 1ஆம் தேதியிலேருந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உப்பு உற்பத்திக்கான முன் ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொண்டே இருங்க. உப்பு உற்பத்தி செய்யுங்க. உப்பு படலை, வெயில் பத்தலைன்னா ஜூன் முதல் வாரத்துலேருந்து கிடைக்கும். ஆனால் இடையில மழை இருக்குது, ஜூன்லேயும் இருக்குது, ஜூலைலையும் இருக்குது, உப்பளங்களை பாதிக்கிற மழை இருக்குது. ஆனால் அதுக்காக நம்ம வந்து 6 மாதம் எந்த பணியும் செய்யாமல் உப்பு உற்பத்தி செய்யாமல் இருக்க முடியாது. இடையிடையே கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி இங்கே உப்பு உற்பத்தி செய்யணும் என்பதை தான் கேட்டுக்கொள்கிறேன், என்பதை தான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல் தூர்வாரும் பணி மேட்டூர் அணை கண்டிப்பாக ஜூன் 5ஆம் தேதிக்குள் நிரம்பும். கபினி முதல்ல நிரம்பி கபினிலேருந்து நீர் வரத்து வந்து ஜூன் 5ஆம் தேதிக்குள்ளர மேட்டூர் அணை நிரம்பும். ஜூன் 5க்குள்ளர மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் 12க்கு முன்பே திறக்கப்படும். இதில் எந்த மாற்றமும் இருக்க வாய்ப்பு தெரியல. முதல்ல கபினிலேருந்து நீர் வரும் மேட்டூருக்கு. ஏற்கனவே மேட்டூர் 112 113 அடியை நெருங்கிக்கிட்டு இருக்குது. 112 அடி தாண்டி 113 அடி நெருங்கிக்கிட்டு இருக்கு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.